வணக்கங்கள். நிராகரித்து விட்டார்கள், வடக்கு கிழக்கு மக்கள் நிராகரித்து விட்டார்கள். தமிழ் தேசிய கூட்டமைப்பு போட்ட பாறாங்கல்லு வடகிழக்கு மக்கள் தலை மீது. யார் யாரை நிராகரித்தார்கள்? வடகிழக்கு மக்கள் அரியநேந்திரனை நிராகரித்தார்களா? இல்லை தென்னிலங்கை மக்கள் நிராகரித்தார்களா? இல்லை தென்னிலங்கை அரசியல்வாதிகள் நிராகரித்ததனை நீங்கள் இங்கு வந்து பேசுகின்றீர்களா? நிராகரிப்பதற்கு முன் வடக்கு கிழக்கில் எத்தனை மக்கள் சந்திப்புகளை நீங்கள் நடத்தியிருந்தீர்கள்? நீங்கள் மக்களுக்காக கட்சியா, கட்சிக்காக மக்களா என்கின்ற ஒரு குழப்பத்தில் வடகிழக்கு மக்கள். இதே நிலைமைதான் புலம்பெயர் மக்களுக்கு. பல அமைப்புகள், அந்த அமைப்புகளுக்காக புலம்பெயர் தமிழர்களா இல்லை புலம்பெயர் தமிழர்களுக்காக அந்த அமைப்புகளா செயல்படுகின்றன என்கின்ற ஒரு கேள்வி எல்லோரிடம் இருக்கின்றது. அதே நிலைமைதான் இப்போ தாயகத்திலும் வந்திருக்கின்றது. மக்களுக்காகத்தான் இந்த ஜனநாயக கட்சியா, இல்லை கட்சிக்காக மக்களா, மக்கள் என்ன ஓட்டு போடும் அடிமைகளா? நீங்கள் கூறுவதை அவர்கள் கேட்பதற்கு கேட்பார்கள். எப்ப கேட்பார்கள் என்றால், நீங்கள் மக்கள் மத்தியில் வடக்கு கிழக்கு தெற்கு மேற்கு இருக்கின்ற தமிழர்களை நாடி அவர்களின் விருப்பு வெறுப்புகளை கேட்டிருந்தால் அது வேறு விடயம். ஆனால் என்னை பொறுத்தவரை நீங்கள் கூட்டம் வைத்ததாக தெரியவில்லை. எனக்கு அரியநேந்திரனுக்கும் எனக்கு எந்த ஒரு பேச்சுக்களோ எந்த ஒரு இதுகளும் இல்லை. ஆனால் நான் பேச வந்த விடயம் என்னவென்றால், யாரை கேட்டு நீங்கள் முடிவெடுக்கின்றீர்கள்? யாருக்காக எடுக்கின்றீர்கள்? மக்களுக்காக எடுக்கின்றீர்களா, இல்லை தென்னிலங்கை அரசியல்வாதிகளுக்காக எடுக்கின்றீர்களா? சமஸ்டி என்றீர்கள், இப்ப சமஸ்டியை காணவில்லை. 2009க்கு பின் எத்தனை கட்சிகளுக்கு பின்னால் நீங்கள் ஓடினீர்கள்? உங்கள் இருப்புக்களை தக்க வைப்பதற்காக, உங்களுக்கான லக்ஸரி வாழ்க்கையை நீங்கள் ஏற்படுத்துவதற்காக தென்னிலங்கை அரசியல்வாதிகளிடம் நீங்கள் மண்டியிட்டீர்கள். அது எல்லோருக்கும் அது தெரிந்த விடயம்தான். இன்றும் சமஸ்டி என்றீர்கள். சஜித் பிரேமதாசாவுக்கு நீங்கள் ஆதரவு கருத்தை கொடுத்தீர்கள். சமஷ்டி என்கின்ற ஒரு விடயம் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் இல்லை. அப்ப எதற்காக நீங்கள் ஆதரவு கொடுக்கின்றீர்கள்? இதை மக்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்த வேண்டும். எதற்காக நீங்கள் சஜித்துக்கு ஆதரவு கரம் கொடுக்கின்றீர்கள்? இதனை எங்களுக்கு விளங்கப்படுத்த வேண்டும். எனக்கு விளங்கப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நான் வேறு தாயகத்தில் இருக்கும் மக்கள் நீங்கள் விளங்கப்படுத்த வேண்டும். எதற்காக நீங்கள் சஜித்தை ஆதரவு கொடுக்கின்றீர்கள் சஜித்துக்கு என்கின்ற ஒரு விளக்கம் வடகிழக்கு மக்களுக்கு இருக்க வேண்டும். அரியஞ்சனை நீங்கள் ஆதரவு கொடுக்காததற்கான விளக்கமும் இருக்க வேண்டும். இது இப்போ தாயகத்தில் இருக்கின்ற புலம்பெயர் நாடுகளில் இருக்கின்ற அமைப்புகள் போல அல்லவா நீங்கள் எல்லாம் செயல்படுகின்றீர்கள். உங்களுக்கு நினைத்த விடயத்தை நீங்கள் செய்வது, மக்களின் விருப்பு வெறுப்புகள் அங்கு ஒன்றும் இல்லை. திட்டவட்டமாக சில விடயங்களை தென்னிலங்கை அரசியல்வாதிகள் கூறிவிட்டார்கள், திட்டவட்டமாக கூறிவிட்டார்கள். சரி, இதில் அடுத்த கட்டம் என்ன? நாம் என்ன செய்ய வேண்டும்? மக்களிடம் நீங்கள் சென்று கலந்துரையாட வேண்டும். நீங்கள் கொழும்பில் இருந்து கொண்டு உங்கள் சௌரியத்துக்கும் உங்கள் லக்ஸரி வாழ்க்கைக்கும் உங்கள் இருப்பை தக்க வைப்பதற்கும் இந்த அரசியல் கட்சிகளுக்கு பின்னால் நீங்கள் செல்கின்றீர்கள். இதனால் வடக்கு கிழக்கு மக்கள் என்ன பயன்பட போகிறார்கள்? பயன் உள்ளதா? ஒன்றுமே இல்லை. நான் கூற வந்த விடயம் என்னவென்றால், இதில் முக்கியமாக இப்படிப்பட்ட ஒரு பெரிய முடிவுகளை எடுக்கும் போது மக்களுடன் நீங்க கலந்தாலோசிக்க வேண்டும். மக்களுக்காகத்தான் அரசியல் கட்டமைப்பு அமைப்புகள் தவிர அமைப்புகளுக்காகவோ அரசியல் கட்சிகளுக்காகவோ மக்கள் இல்லை. இந்த நிலைமை நீடிக்குமாயின் தமிழரசு கட்சி பூண்டோடு அழிந்துவிடும். இதில் எனக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றோம் என்கின்ற கூறுகின்ற நீங்கள் மக்கள் மத்தியில் சென்று முக்கியமான விடயங்களை கலந்து ஆலோசிக்காமல் உங்கள் பாட்டில் உங்கள் விருப்புக்கும் உங்கள் இருக்கைகளை தக்க வைப்பதற்கும் நீங்கள் செயல்படுவீர்களாயின் மிக விரைவில் தமிழரசு கட்சி கூண்டோடு அழிந்துவிடும். தமிழ் தேசிய கூட்டமைப்பும் காணாமல் போய்விடும். இதுதான் என்னுடைய கருத்து. மக்களை நீங்கள் ஓட்டுக்கு மாத்திரம் பயன்படுத்தாமல் அவர்களின் விருப்பு வெறுப்புகளை கேட்க வேண்டும். தலைவர் ஒரு விடயத்தை பற்றி பேசுகின்றார், செயலாளர் ஒரு விடயத்தை பற்றி பேசுகின்றார், அங்கத்தவர்கள் வேறு வேறு விடயங்களாக பேசுகின்றார்கள். நீங்கள் ஒரு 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 விடயத்தை பேசும்போதே ஒவ்வொருவருக்கும் கருத்து முரண்பாடுகள் இருக்கின்றது. ஒரே விடயத்தை எல்லோரும் பேசுகின்றார்கள் இல்லை, அது அடுத்த பிரச்சனை. சிந்தியுங்கள், செயல்படுங்கள். நன்றி, வணக்கம்.